அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயராய்வுத்துறையில் முதுகலை முதலாம் ஆண்டு படிக்கும் என்னுடைய மாணவி ஜே விக்னேஸ்வரி ஜெயச்சந்திரன் அவர்களை உங்கள் முன் அறிமுகப்படுத்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வாருங்கள் மாணவர்களே, நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விக்னேஸ்வரி யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தலைப்பில் உரை வழங்குகிறார். இவர் மாவட்ட அளவில் நடைபெற்ற தமிழ் வளர்ச்சித்துறை பேச்சுப் போட்டியில் இரண்டாம் பரிசினை மாவட்ட ஆட்சியர் அவர்களின் கைகளால் பெற்றுள்ளார். வ உ சி பிறந்த நாளை முன்னிட்டு நடந்த மாவட்ட அளவிலான பேச்சுப் போட்டியில் முதலிடம். உலக நுகர்வோர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற மாவட்ட அளவிலான பேச்சுப் போட்டியில் முதல் பரிசினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் திருக்கரங்களால் பெற்றுள்ளார். நேரு யுவகேந்திரா நடத்திய கல்லூரி அளவிலான பேச்சுப் போட்டியில் முதலிடம். கல்லூரி அளவிலான நுண்கலை மன்ற பேச்சுப் போட்டியில் இரண்டாம் இடம். மாநில சிறுபான்மையினர் ஆணையம் நடத்திய மாவட்ட அளவிலான பேச்சுப் போட்டியில் முதலிடம் பெற்று மாண்புமிகு தமிழக முதல்வர் திருக்கரங்களால் பரிசு பெற்றுள்ளார். வாருங்கள் விக்னேஸ்வரி அவர்களே, உங்கள் உரையை தாருங்கள்.
நான் உங்கள் விக்னேஸ்வரி ஜெயச்சந்திரன். இன்று உங்களோடு உரையாட இருக்கும் தலைப்பு யாதும் ஊரே யாவரும் கேளீர். நாடு பற்றி பாடுகின்றீர், நன்று நன்று. நாடாளும் மன்னர் பற்றி பாடுகின்றீர், அதுவும் நன்று. நாடுதனை மீட்பதற்கும் புதிதாக பறிப்பதற்கும் கேடுகளை சுமந்து விழுப்புண்களை ஏந்துகின்ற பீடு நடை வீரர் பற்றி பாடுகின்றீர், மிகவும் நன்று. ஏடுகொள்ளா இலக்கியங்கள் காதலையும் களம் புகுவோர் காதையையும் எடுத்து எம்பும் காரணத்தால் என் வழியை தனி வழியாக்கிக் கொண்டு எல்லா ஊரும் எமது ஊரே, எல்லா மனிதரும் எமது உறவே என என் உரையை தொடங்குகிறேன் என்றான் ஒரு புலவன். அவனுடைய தமிழ் திரு பெயரே கணியன் பூங்குன்றன். இன்று நாடாளும் வேந்தர்களும் நாட்டில் உள்ள மாந்தர்களும் இந்த ஒற்றை வரியின் உள்ளர்த்தத்தை புரிந்து கொள்ளாததால் தான் இத்தனை இன்னல்கள். எடுத்து எம்ப காலம் போதாத தோழர்களே. வேதனைகள் விரைந்து தொடர்வதும் விலகி தொலைவதும் கூட நாம் ஏற்றிடும் செயல்களால் என்றே நோதலும் துணிதலும் அவற்றோர் அன்னை என்று நன்கு கனிந்து நவிழ்கிறான் கணியன். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்று அன்று தெல்லியதே தமிழ் புலவர் சொன்னதையும் இன்று பட்ட மரத்தில் கட்டி வைத்த தூளி போல் ஆக்கிவிட்டோம். யாதும் ஊரே யாவரும் கேளிரென உலக சமத்துவத்திற்கே விதையாகும் இந்த வாக்கும் வெற்று வறண்ட சொற்றொடராகி போவதை இன்றைய நாட்டின் மத சண்டைகளும் இனப்பிரிவுகளும் காட்டி உரைக்கின்றன. பாமரராய் விலங்குகளாய் இகழ்ச்சி சொல்ல பான்மை கேட்டு நாம் எமது தமிழரென கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ? சொல் தமிழா, பாமணத்தால் கணியன் வாக்கை பரவும் வகை செய்தல் வேண்டாமா? உலக ஒற்றுமை, ஒருகுல கொள்கை, உயிரின் தன்மை, உயரிய வினைகள், வாழ்க்கையில் உற்ற துன்பமும் உவகை இன்பமும் ஒன்றென கருதுதல். உலக ஒற்றுமை, ஒருகுல கொள்கை, உயிரின் தன்மை, உயரிய வினைகள், வாழ்க்கையில் உற்ற துன்பமும் உவகை இன்பமும் ஒன்றென கருதுதல், உயர்ந்துள்ள செல்வர்க்கு பணியாமை, வீணில் உழன்றிடும் சிறியோரை இகழாமை என பல வண்ணமிகு மலர்கள் கொண்டு உயர் எண்ணம் துடுத்தளிக்கும் பெருவுள்ளம் காணுகின்றோம். யாதும் ஊரே யாவரும் கேளிரும் ஒற்றை வார்த்தை.
ஏழைகளாகவே எல்லோரும் இருந்தாலும் ஏழை என்ற வகையில் கூட ஒற்றுமையல்லாத பூமி அல்லவா இது என்பார் கவிஞர் கண்ணதாசன். ஆம் தோழர்களே, பொது நாமம் தமிழரென கொண்டும் தமிழருக்குள் எத்தனை பிரிவு, திருநாமம் இந்தியரென கொண்டும் இந்தியருக்குள்ளும் எத்தனை பிரிவு, இனநாமம் மனிதரென கொண்டும் மனிதருக்குள்ளும் எத்தனை பிரிவு. வேற்றுமையில் ஒற்றுமைதான் கொண்ட இந்தியா, வேகமாக முன்னேறும் என்னுடைய இந்தியா என்று சிறு பிரயாத்தில் படித்த கவிதையெல்லாம் என்று நினைத்து பார்க்கையில் வேடிக்கையாகவும் வெறுப்பாகவும் தான் இருக்கிறது. ஆம் தோழர்களே, யாதும் ஊரே யாவரும் கேளிர். இன்றைய இந்தியா, இந்த கன இந்தியா அணு அளவேனும் கசடற்று புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொது சத்திய வார்த்தை. ராணுவம் தேவையில்லை, தளவாடம் வேண்டியதில்லை, எல்லைகள் இருக்காது, இருமாப்பு நெருங்காது, மதம் என்ற பேய் ஓடும், இனம் என்ற பிரிவு ஒளியும், தெல்லியதோர் நிலையினை திறம்படவே நாடடையும், இறுதியாக புள்ளினம் போல வாழ கற்றுக்கொள்வர் மக்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று உணர்ந்தால் இந்த அரைக்கூவல் தன்னை அற்றை நாளில் ஒரு தமிழ் நிறைகுடமாய் திகழும் தன்னுடைய நெஞ்சத்தை திறந்து காட்டி விரிகடல் சூழ் உலகமெங்கும் என்னுடைய ஊரே, விழியும் ஒளியும் போல மக்களெல்லாம் என்னுடைய உறவே என்று புதிய வெளிச்சத்தால் பொல்லாத இருள் கிழித்து வேற்றுமையின் வேறறுத்து புரட்சி செய்தான். ஆனால் இன்றைய மலர்தலை ஞாலத்து மக்கள் எல்லாம் பேய் பிடித்து ஒருவரை ஒருவர் துன்பிழைத்து என் ஊரே என் கேளிரே என்று தன்னலமாய் தரணி நலன் அளிப்பதை காணும் போதெல்லாம் அறம் சொல்லும் தமிழராய் என்னுடைய நெஞ்சம் வெதும்பி வெதும்பி துடிக்கிறதாம். தோழர்களை, தமிழன் அத்தகைய தன்மையன் அல்ல. எருமை மாடு போல் ஒன்றுபட்டு கூட்டம் கூட்டமாய் கொடுத்துண்டு வாழ்க என்பதை பகடு நடந்த கூழ் பல்லாரோடு உண்க என்கிறது நாலடியார். பெரியவா மாற்றவும் முன்கை நெடியார்க்கு தோல் என்கிறது பழமொழி நானூறு. அருளிலே பிறக்கும் அறநெறி எல்லாம் என்கிறது நான்மணி கடிகை. உலக மக்கள் அனைவரோடும் நட்பு கொண்டு வாழ்தலே சிறந்தது என்பதை தேரின்கொள் நட்பு திசைக்கு என்கிறது இனியவை நாற்பது. அது மட்டும் அல்லாமல் உலகில் பிறந்த அனைத்து மக்களும் சமமே, எனவே அவர்கள் அனைவருக்கும் ஒரே நீதிதான், ஒரே அறம்தான் என்று எண்ணிய மதுரை கூடலூர் கிழார் அவர்கள் தான் எழுதிய முதுமொழி காஞ்சியின் ஒவ்வொரு அதிகாரத்தின் தொடக்கத்திலும் ஆர்களி உலகத்து மக்கட்கெல்லாம் என்று பீடுபட கூறி தமிழரின் ஒற்றுமை பார்வையை உலகறியச் செய்தார். ஆம் தோழர்களே, யாதும் ஊரே யாவரும் கேளிர் எனும் சங்கத்தமிழ் சொல் நம்முடைய தங்கத்தமிழ் நெஞ்சங்களின் ரத்தத்திலே கலந்ததுவாம். இன்றைய நம் மக்கள் ஒற்றுமையால் மேன்மையுண்டாம், ஒன்றை ஒன்று துன்புழைத்தல் குற்றம் என்று கண்டுவிட்டால் குறைவுண்டோ வாழ்வினுக்கே என்பதை உணர்ந்து தெளிந்தா தெளிந்தார்களே. ஆனால் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று என்னுடைய சம தமிழ் புலவன் சொன்ன ரத்தின வார்த்தைகள் நிஜகால நித்தியமாகும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இறுதியாக உலக இன்னல்கள் அனைத்திற்கும் ஒரே ஒரு ஒற்றை வரியில் ஔடதம் தந்து பூந்தமிழில் வண்டாக புணர்ந்து கலந்து இந்த பூமிக்கே புதுக்கவிதை கனியொன்றை தந்த கவிஞன் பூங்கன் பூங்குன்றந்தனில் பிறந்த புலவன் கணியன்தான் என்கிற போது புல்லரித்து பூரித்து போகுதம்மா என் சான் உடம்பு என்றார் முத்தமிழறிஞர். அவருடைய வார்த்தை வரிகளை உணர்ந்தோமேயானால் உண்மையிலேயே யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்னும் போதெல்லாம் புல்லரித்து பூரித்து போகுதம்மா என் சான் உடம்பு. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விக்னேஸ்வரி ஜெயச்சந்திரன். நன்றி, வணக்கம்.